அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி பத்திரிகை செய்தி. விரிவான வணிக ஒப்பந்தம் பேச்சு நடத்த இந்தியா வங்கதேசம் ஒப்புதல். புதுதில்லி. விரிவான வணிக ஒப்பந்தம் மற்றும் ஒருங்கிணைந்த பொருளாதார கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா வங்கதேசம் இடையே ஒப்புதல் ஏற்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா வந்துள்ள வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ஆகியோருக்கு இடையே இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இரு தலைவர்களும் கூட்டமாக கூட்டாக இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, வங்கதேசம் இந்தியாவின் மிகப்பெரிய மேம்பாட்டு கூட்டாளி. எனவே வங்கதேசத்துடனான உறவுக்கு நாடு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கும் என்று தெரிவித்தார். மிக சிறப்பான எதிர்காலத்துக்காக இந்தியா வங்கதேசம் இடையேயான கூட்டுறவில் புதிய விஷயங்களை சேர்க்கவும் திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன என்றார். செய்தியாளர் சந்திப்பின் போது ஷேக் ஹசீனா பேசுகையில், இந்தியா எப்போதுமே வங்கதேசத்தின் மிக நெருக்கமான உண்மைக்குரிய நட்பு நாடு. வங்கதேசம் இந்தியாவுடனான நட்புக்கு எப்போதும் அதிக மதிப்பளிக்கும் என்றும் குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையே ரயில் போக்குவரத்து, கடல் போக்குவரத்து மேம்பாடு, டிஜிட்டல் டொமைன் உள்ளிட்ட பல்வேறு துறையில் இரு நாட்டு தலைவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. இரு நாட்டு தலைவர்களின் பேச்சுவார்த்தைக்கு பின் இந்தியா வங்கதேசம் இடையே பசுமை கூட்டாண்மைக்கான பகிரப்பட்ட கருத்துகளில் கையெழுத்திடப்பட்டது. மேலும் இந்தியா வங்கதேசம் இடையே ஒருங்கிணைந்த பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் ஏற்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தோ பசிபிக் பெருங்கடல் முன் முயற்சியில் வங்கதேசம் இணைந்து இணைவது என்ற முடிவுக்கு இந்தியா வரவேற்பு தெரிவிப்பதாகவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்தியா எப்போதும் அண்டை நாடுகளுடனான நட்புறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது என்றும் மோடி கூறினார். Thank you for your listening.